நான் இன்று புதிதாக பதவியேற்றிருக்கின்றேன்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நேற்று சாவகச்சேரியில் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடந்தது. அதாவது பொதுமக்களால் நடத்தப்பட்டதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா ஹாஸ்பிட்டல் விட்டு போகக்கூடாதுன்றதுக்காண்டி. அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றம் கொழும்பு போகணும்னு சொல்லி ஒரு சில சில தகவல் வந்து அவர் டாக்டர் அர்ச்சுனா கொழும்பு போயிட்டார், நேற்றே போயிட்டார். இன்றைக்கு காலமாக அந்த காணொலி நாங்கள் பார்த்து நாங்கள் இது வரைக்கும் அவர் அதாவது அந்த ஹாஸ்பிட்டல் எம்எஸ்ஆர் தான் இருக்கிறேன்னு சொல்லி நான் அந்த லைவில் நாங்கள் பார்த்து நாங்கள். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காலமேக்கி புதிதாக ஒரு ஆள் வைத்திய அத்தியட்சராக பதவியேற்றுள்ளார். அந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இணையதளங்களில் வந்து கொண்டிருக்கு. அது என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் பாருங்கோ, അതിൻ്റെ கருத்தையும் நீங்கள் பதிவிடுங்க. யாராக சொல்லி புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்ன காணொலிகள் அடுத்து அடுத்து போட போகிறோனோ அதெல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வர்றதுக்கான தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது. தொடர்ந்து நாங்கள் காணொலிகளை போவோம் வாங்க. நாங்கள் எல்லாமே நினைச்சு கொண்டு இருந்தாங்கள் இன்னுமே டாக்டர் அர்ஜுனா அவர்கள்லாம் இப்பயும் எம்எஸ்ஆ இருக்குன்னு தான் நினைச்சு கொண்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காலம் நடந்ததை பார்க்க எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இல்லை பாருங்க, புதிதாக கோபாலகிருஷ்ணன் ராஜீவ் அவர்கள்லாம் இன்றைக்கு புதிய எம்எஸ் ஆக பதவியேற்றிருக்கிறார். இல்லை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்திய சுகாதார அமைச்சர் செயலாளரால் தான் இந்த பதவி பிரமாணம் நடந்திருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது நேற்று தினம் மக்களால், பொதுமக்களால் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடந்தது. வைத்திய அத்தியட்சர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் சாவகச்சேரி மண்ணுக்கு தேவைன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடந்தது. என்னாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால பெரிய இடத்துலேருந்து கணக்கு ப்ரெஷர் வர்ற காரணத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கொழும்பில் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லி அவர் கொழும்புக்கு போயிட்டார். என்னாலும் கூட இன்றைக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாருக்குமே பெரிய ஒரு ஏமாற்றத்தை தரக்கூடிய மாதிரி தான் இருக்குது.
கௌரீம் விமாய சலிலானீம் தட்சத்வேகபதீம் துகிபதீம் சா ஜதுஷ்பதீகீம் அஷ்டாதியை அன்னையின் திருவடி பணிந்து இந்த வைத்தியசாலையில் முன்னர் நடந்தது போன்ற கடவுள் என்கின்ற வைத்தியர், கடவுள் டாக்டர் என்று எல்லாரும் அழைக்கப்படுகின்ற வைத்தியரின் சேவையை விட திறம்பட முழு அர்ப்பணிப்புடன் இந்த புதிதாக வந்த வைத்தியர் ஆற்ற வேண்டும் என்று எமது குலதெய்வமாம் அன்னை பராசக்தியை வேண்டி ஆசீர்வதிக்கின்றோம். சர்வே ஜனஹா சுகினோ பவன்.
Base Hospital Chavakachcheri active. Doctor කෙනෙක් නර්ස් කෙනෙක් කියලා පොඩ්ඩක් ඊට පස්සේ ඉතින් සාමාන්‍ය පරිදි අපි වැඩ කරගෙන
ඔව් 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 ඔව්. ඔව්. මම ඔයාලා ඉස්සෙල්ලාම තියෙන මැසේජ් එක කියන්න ඕනේ මෙතන.
අපි දෙන්නම්.
ඕන වෙලාවක මිනිස්සු ඇවිල්ලාම බේත් ගන්න පුළුවන්. ඒ වාගේ මේ ඒට ඉස්සෙල්ලා ගියා අවුරුදු 35න් ඉස්සෙල්ලාම.
வணக்கம். நான் டாக்டர் ராஜீவ். நான் chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் புதிதாக இன்று மாகாண மத்திய சுகாதார அமைச்சின் கடிதத்திற்கு அமைவாக நான் இன்று புதிதாக பதவியேற்றிருக்கின்றேன். நானும் ஒரு தென்மராட்சி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் என்ற ரீதியிலே இந்த பொதுமக்களினுடைய தேவையை அறிந்து இந்த வைத்தியசாலையின் முன்னேற்றத்துக்காக நான் தொடர்ச்சியாக உழைப்பேன் என்று இதில் உறுதி கூறிக்கொள்கின்றேன். அதேபோல் அபிவிருத்தி பணிகள் எந்த நிலையில் இருந்ததோ அதை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் உடனடியாக இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் உங்களுடைய வைத்தியசாலையின் அனைத்து உத்தியோகத்தர்களுடைய பங்களிப்போடும் அதேபோல பொதுமக்கள் பிரதிநிதிகள், அரசியல் தலைவர்கள், சமய தலைவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் இந்த அபிவிருத்தி பணிகள் விரைவாக நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். நான் இன்று பதவியேற்ற நாள் முதலே இங்கே முக்கியமான பிரச்சனையாக இனங்காணப்பட்ட அந்த மின்பிறப்பாக்கிக்குரிய நடவடிக்கைகள் இப்பொழுது முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முடிந்தளவிலே இன்றே அதற்குரிய தீர்வை காண்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த அவசர சிகிச்சை பிரிவின் மேலதிக பணிகள் தொடர்பான விரிவாக்கம், அதே போல மகப்பேற்று விடுதி தொடர்பான பிரச்சனைகளுக்குரிய உடனடி நடவடிக்கைகள் என்று சொல்லி சகல நடவடிக்கைகளும் அனைவரது பூரண ஒத்துழைப்போடு நாங்கள் இதை செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அதே போல பொதுமக்களுடைய எதிர்பார்ப்புகள் தொடர்பாக நான் அறிந்து கொண்டேன். பல மக்கள் பிரதிநிதிகள் எங்களோடு வந்து கதைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் எதிர்பார்க்கின்ற அவ்வளவு விடயங்களும் நான் அந்த விடயங்களை ஆராய்ந்து எல்லாருடைய பங்களிப்போடும் நான் பொதுமக்களுக்கு இந்த சேவையை இந்த வைத்தியசாலையிலே வழங்குவதற்கு சகல நடவடிக்கை எடுப்பேன் என்பதை உறுதி பூண்டு கொள்கின்றேன். நன்றி.
I am Dr. VPSD Pathirana, Provincial Director of Northern Province. Today, new Medical Superintendent of Base Hospital, Dr. G. Rajiv, reported to duty under the directives of appointment letter by Health Secretary Colombo. So I believe with the support of Regional Director and all the other hierarchical office in the province and Northern Line Ministry, Dr. Rajiv will be able to cater the expectations of the people. <clears throat> So now we have understood what is expected by the people in chavakachcheri. We need to understand their right to be treated. So he will do required developments with the proper development plan and with the consultation of all the stakeholders. So I wish him all the best and congratulations. <clears throat>
வணக்கம். இன்று டாக்டர் ஜி ரஜீவ் அவர்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டு இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். அவருக்கு முதல் கண் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகளை அவர் தொடர்ந்து முன்னெடுப்பார். இந்த பிரதேச மக்கள் இந்த வைத்தியசாலையில் வைத்திருக்கின்ற எதிர்பார்ப்புகளை நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அவர் தனது கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். நிச்சயமாக இந்த பிரதேச மக்களுக்கு தென்மராட்சி பிரதேசம் மட்டுமல்ல, யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த ஏனைய கிளிநொச்சி மாவட்டத்தின் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்களுக்கு இந்த வைத்தியசாலை தனது சேவைகளை வழங்கி வருகின்றது. எனவே இந்த வைத்தியசாலையின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்யும் வகையிலே டாக்டர் ரஜீவ் அவர்கள் தன்னுடைய கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். அவருக்கு தேவையான ஒத்துழைப்புகளை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும், மாகாண சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும், மத்திய சுகாதார அமைச்சின் மூலமும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.